பாடுபட்டு ஒரு செய்தியை பற்றியும் சாத்தனும் இந்த படத்தை சொல்லியிருக்காங்க ஸோ அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவாக நம்ம வந்து சினிமாக்குள்ள வரும் பொழுது வகை தொகை இல்லாமல் நிறைய படங்களை நடிச்சிருவோம் அப்புறம் பின்னாடி ரெகுலட் பண்ணுவோம் ஆக்சுவலாக இன்றைக்கி இருக்கிற தமிழில் மிகப்பெரிய நட்சத்திரங்களாக இருக்கிறவங்களுக்கு கூட தன்னுடைய ஆரம்ப கால திரைப்படங்கள் எல்லாம் நடிச்சுமே சொல்லிட்டு வச்சு நான் ரெகுலட் இருக்கும் நான் அசோக் செல்வனை பொழுது தன்னுடைய பிகினிங்லேருந்தே ரொம்ப கான்சியஸா ரொம்ப சூசியா ரொம்ப தரமான படங்களை வந்து நடிச்சுட்டு இருக்காரு அசோக் ஸோ அசோக் இதுவும் அப்படிப்பட்ட ஒரு படம் உங்களுக்கு ரொம்ப நன்றி அசோக் இந்த படத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நான் சொல்லணும்னு தான் நினைக்கிறேன் ரகு நான் சொல்லிடுறேன் ரகு வந்து ஒரு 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 உள்ளொடுங்கிய தன்மை கொண்ட ஒரு ஆள் ஆனால் இந்த படத்துல வந்து இந்த படம் ஒரு பீரியட் உங்களுக்கு சொல்லுது இந்த படத்துல ஒரு ஃப்ரேம் அந்த காலகட்டத்தில் கொண்டு போனால் ரகுவுடைய உழைப்பு வந்து ரொம்ப அபாரமானது ஸோ ரகுக்கும் நான் நன்றி சொல்றேன் அப்புறம் ஏகன் ஏகன் வந்து அதுதான் நம்ம ஒரு கதை எழுதுறது அதை எடுக்கிறதுலாம் அதனுடைய எல்லா விதமான தன்மைக்கும் சம்மந்தப்பட்டது ஸோ சாப்பிட மரப்படல ஒர்க் அதே ஒரு ஈக்குவலான ஒர்க்கை வந்து ஏகன் அந்த படத்தை வந்து போட்டிருக்காரு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஏகன் தமிழ் தமிழ் வந்து ரொம்ப ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் வந்து இந்த படத்துக்குள்ளே நுழைஞ்சான் நுழைஞ்சாரு வந்து அவன் இதுக்குள்ளே இன்வால்வ் ஆனால் தமிழ் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண படங்களை விட ரொம்ப ரூட்டடான ஒரு படம் இந்த படம் ஸோ இந்த படத்தை வேலை செஞ்சதுமே வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப சந்தோஷம் செல்வாவை பற்றி சொல்லணும் நான் இப்போ ஒரு படம் ஸ்கிரிப்ட் எழுதும்போது நான் செல்வா தான் என் என்னக்குவோம் ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஒர்க் பண்ண எல்லா படங்களுக்கும் செல்வா தான் எடிட்டரு வரப்பட ரெண்டு மூணு படங்களுக்கும் செல்வா தான் எடிட்டர் ஸோ ரொம்ப ஒரு கமர்ஷியலாகவும் ஆர்டிஸ்டிக்காவும் பார்வையாளருடைய மனநிலையிலிருந்து ஒரு கதை எப்படி நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு செல்வா சமகாலத்தை காலத்து ஆகச்சிருந்த ஒரு உதாரணமான ஒரு நான் சொல்லுவேன் நான் இந்த படம் உங்களுக்கு ஓரடிக்காம போனதுக்கு இந்த படத்தை கட் பண்ணதில் ஒரு பெரிய பங்கு வந்து செல்வாக்கு உண்டு செல்வா தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் ப்ரொடியூசர் அண்ட் சார் சக்தி பிலிப் அவங்களுக்கு நன்றி சொல்றாங்க ஏன்னா பொதுவாக நீளம் ப்ரொடக்ஷன் பாத்தீங்கன்னா ஒரு பொது புத்தி எல்லாருக்குமே இருக்குது ஆனா வந்து அந்த படத்துல அந்த படத்துல முன் வந்து அந்த படக்குல மக்கள்கிட்ட கொண்டு செய்வதற்கு இந்த சமூகத்தின் மீது மிகப்பெரிய பொறுப்பும் சினிமா மீது தேர்ந்த ரசனையும் மட்டும்தான் இருக்கும் அந்த ரசனை கொண்ட ப்ரொடியூசர்ஸ்க்கும் சக்தி பிலிப் நன்றிக்கும் நான் வந்து இந்த வேலையில வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் வந்து ஜெய் ஜெயுடைய வெற்றியை வந்து நான் தனியா பார்க்கல என்னுடைய வெற்றியாக தான் பார்க்குறேன் ஜெய் வந்து ஜெயிச்சது அப்புறம் வந்து இந்த மடம் எழுதுறதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஜெய்கிட்ட வந்து சொன்னேன் நான் வந்து உங்க ஊரை வந்து பார்க்கணும் எல்லாரையும் வந்து பார்க்கணும்னு சொன்னோன்னா அந்த ஊரெல்லாம் போய் பார்த்தேன் அப்புறம் ஜெய் அம்மா போகும்போது நேத்துல சிறகு போட்டு போகலாம் கண்டிப்பா நீங்க ஜெயிச்சு போக சொல்லிட்டு சொல்லணும்னு சொல்லிட்டு விரும்புகிறேன் இன்னொரு அப்புறம் ரஞ்சித்தை வந்து நான் வந்து அவர் வந்து ஒரு இயக்குனராக பார்க்காம நான் ஒரு இயக்கமாதான் நான் பார்க்கறேன் ஏன்னா தமிழ்ல வந்து நான் கொஞ்சம் ஐ மீன் ஒரு ஒரு வரலாற்றை நம்ம பார்க்கும் பொழுது தமிழ் இலக்கியத்துல சில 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 இயக்கம் நடந்திருக்கு உதாரணத்துக்கு எழுத்துன்ற ஒரு சிறுபத்திரிகை மூலமாக கவிதை பத்தின ஒரு புதிய திறமை வந்து அவங்க ஓபன் பண்ணாங்க அதன் மூலமா நிறைய கவிஞர்கள் வந்து உள்ள வந்தாங்க நகுரன் சுந்தரராமசாமி சி மணி சொல்லிட்டு நிறைய பேர் உள்ள வந்தாங்க அதுக்கப்புறம் வந்து வானம்பாடி அப்படிங்கிற ஒரு ஒரு கவிதை புதிய அலை வந்து உருவாச்சு அதுல வந்து பிரபஞ்சன் பா ஜெய பிரகாசன் அப்படி தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புதிய ஒரு அலையை வந்து உருவாக்குனாங்க தமிழ் இலக்கியத்துல அப்புறம் நிரம்பரிகைன்னு ஒரு இலக்கிய காலகட்டம் அவங்க ஒரு புதிய மூவ்மெண்ட் உருவாக்கினாங்க நிறைய பேர் அதன் மூலமாக வந்தாங்க அப்படியே நம்ம சினிமாக்குள்ள வந்தோம்னா சினிமாவில் ஒரு பெரிய மூவ்மெண்ட் வந்து நிகழ்ந்தது உதாரணத்துக்கு திரவிடியன் பாலிடிக்ஸ் வந்து சினிமாவில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் எம்ஜிஆர் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா இவங்க எல்லாருமே சேர்ந்து நிறைய படங்கள் திரவிடியன்ஸ் படங்களாக வந்து கொண்டு வந்தாங்க அந்த அலை உயர்ந்ததுக்கு அப்புறம் திரும்ப எழுபது எண்பதுகளில் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் தொடர்பான திரைப்படங்கள் நிறைய வந்தது கண் சிவந்தால் மண் சிவக்கும் சிவப்பு மல்லி சட்டமுறை இருந்தாரு சட்டமுறை விளையாட்டு ராமநாராயணன் கூட அந்த மாதிரி நிறைய ரெண்டு படங்கள் எடுத்திருக்கிறார் ஒரு மூமெண்ட் வந்து ஒரு ஒரு முறையும் உருவாங்க யாரோ ஒருத்தர் திறந்து வந்து ஓபன் பண்ணி விடுவாங்க ஆபாவணன் கூட ஒரு டீம் வந்து உருவாக்குனாங்க அதை விஜயகாந்த் இருந்தாரு அருண் பாண்டியன் இருந்தாரு ஆனா ஏதோ ஒரு சூழல்ல வந்து அது ஒரு சவால்களால் தொடர்ந்து நிறைய பேருத்தை முடியாம போச்சு இன்னொரு தரப்பு வந்து உருவானாங்க வெங்கடேஷ் சக்கரவர்த்தி இருந்தாரு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹரிகர் சொல்றது இப்போ கடைசியா பழசி ராஜா ஒரு ஒரு டீம் ஒரு மாற்று சினிமா பூஜை தொடர்ந்து தமிழில் வந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க ஆனா இந்த தொடர்ச்சி இந்த பயணத்துல மிக இரண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு ரூமெண்ட்டா பா ரஞ்சித் அவர்கள் வந்து உருவாக்கி இருக்காரு வரலாறு தான் நான் சொல்லணும் இருக்கிறது ரஞ்சித் கிட்ட இருந்து வந்தவங்க என்ன மாதிரி பாலிடிக்ஸை பேசுறாங்க திரும்ப வந்து நம்ம ஏன் அரசியல் பேசுறீங்க ஏன் சாதியை பேசுறீங்கன்ற ஒரு கேள்வி வந்து நம்ம டயர்ட் ஆகுது ஆனா தொடர்ந்து பேசிட்டே தான் எனக்கு இன்னைக்கு என்ன அவசியம் இனிமேல நேரத்து வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்த உருதப்பட்ட மக்கள் பட்டியலின மக்கள் நுழைஞ்ச கோயில நான் நுழைய மாட்டோம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஊரே சேர்ந்து காசு போட்டு ஒரு லேண்ட் வாங்கி ஒரு கோயில கட்டுறாங்க அது என்னைக்கு இன்னைக்கு நடக்குது இப்போ அதை படைப்பில நம்ம கொண்டு வரும்போது எப்படி கொண்டு வராம இருக்க முடியும் நம்ம சொல்லுங்க அது சுவாரஸ்யமா சொல்றோமா இதை யாரு கொடுக்குறானோ அவனும் இதை போய் சேர்ற இடத்துல சொல்றோமா அப்படிங்கிறத நம்ம பேசுறோம் ஸோ திரும்ப திரும்ப நீங்க வந்து ஏன்னா சாதியை பேசுங்கன்ற கேள்வி வந்து சாதியை பார்க்கணும்னு நோக்கி தான் நம்ம கேட்கணும் ஆக்சுவலாக காசை போட்டு ஒரு லேண்டு வாங்கி இந்த மக்கள் இந்த கோவில்களை வந்துட்டாங்க நாங்கள் நுழைய மாட்டோன்ற ஒரு இடம் இருக்குது சமகாலத்தில் நடக்குது அரசு இந்து சமய அறநிலையத்துறை வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து இல்ல இந்த மக்கள் உள்ள வரணும் எல்லாரும் வரணும்னு சொல்லிட்டு ஒரு அரசு ஆர்டர் போட்டதை ஒரு மக்கள் சேர்ந்து தடுத்து நிறுத்துறாங்க இந்த சமகாலத்துல இதை பார்த்து கொண்டு அந்த திருவண்ணாமலை சேர்ந்த ஒரு கலைஞன் வரான் அவங்க வந்து எந்த படமா ஆக்சுவலாக அவனை பாதிச்சது என்ன படமா ஆயிடுவான் அப்ப நம்ம அந்த அரசியல் நான் நினைக்கிறேன் அப்படி ஜெய் தன்னுடைய அரக்கோணத்தை நிகழ்ந்த ஒரு அரசியல் வாழ்க்கையை ரொம்ப சுவாரஸ்யமா படமாக இருக்காரு அதை வெற்றி படமாக்கிய மக்களுக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தில் நடித்த எல்லா படங்களுக்கும் நான் பெயரை பண்ண ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் தொடர்ந்து நான் பேசுவோம் உரையாடுவோம் நன்றி நன்றி தேங்க்யூ